Hello friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சுவையான தக்காளி பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். 4 வரமிளகா நான் சேர்க்குறேங்க. இந்த வரமிளகா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காரம் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சு வரமிளகாயை இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. கருக விட்டுற வேண்டாம். இப்போ இதை பவுலில் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதே வாணலியில் 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நான் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் 2 பேருக்குன்னா இதில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். 12லேருந்து 13 பல் அளவுக்கு சின்ன பல் பூண்டாக எடுத்திருக்கேங்க. நீங்கள் பெரிய பல் பூண்டுனா ஒரு 7 பல் பூண்டு அளவுக்கு எடுத்தீங்கன்னா போதும். பூண்டு பல் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை கூட 4 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமாக சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா 2 தக்காளி அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதுங்க. இது மீடியம் சைஸ் சின்ன தக்காளி. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி தோல் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா மசிஞ்சிடணுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். நம்ம அடுப்பு ஆனில் இருக்கும்போதே சேர்த்தோன்னா பொட்டுக்கடலையோட வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போது வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இனி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க வரமிளகாயை சேர்த்தாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலையும் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் சட்னிக்கு. இப்போது சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் சட்னியோட சுவை வந்து நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நமக்கு தக்காளி பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி இந்த சட்னிக்கு வந்து தாளித்து கொட்டிடலாம். அதுக்கு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, வாசனைக்கு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ருசியான தக்காளி பொட்டுக்கடலை சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி செஞ்சோன்னா 2 இட்லி 4 தோசை அதிகமாகவே சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசையோட சாஃப்டான இட்லியோட இந்த சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.